எல்லா நிலங்களுக்கும் மிக கவனமாக அழகாக நெகிழ்ந்து கொடுக்கும், எந்த சந்தேகமும் இல்லை. இதையெல்லாம் கவனத்துல கொண்டு ஜக்காத் சேகரித்தால் விநியோகத்தின் போதும் அதை மிச்சம் நல்லா கவனத்துல கொண்டார், மிக கவனமாக விநியோகத்துல கவனத்துல கொண்டார். யாருக்கு விநியோகிக்கணும், யார பெரு தகுதியானவர்கள்? நாங்கள் சிறுபான்மை சமூகம், சிறுபான்மை சமூகம் பலம் பெற வேண்டுமாக இருந்தால் அது ஆக அடிப்படையான ஒரு விஷயம்தான் கல்வி. கல்விக்கும் ஜக்காத்துக்கும் என்ன தொடர்பு? எப்படி கல்விக்கு ஜக்காத்தை நாங்க கொடுக்கலாம் என்ற இந்த உண்மைகள் எல்லாம் நல்லா ஸ்டடி பண்ணி அழகாக விநியோகித்தால் ஜக்காத் ரெண்டு வேலைகளை செய்யும். ஒன்று, சமூகத்தில் அடிமட்டத்தில் இருப்பவர்களை தூக்கிவிடும். இரண்டாவது, ஜக்காத் சமூக வளர்ச்சிக்கு காரணமாகும், சமூக பொது நன்மைகளை வளர்ப்பதற்கு காரணமாக. இந்த ரெண்டையும் செய்யக்கூடிய வகையில் தான் அல்லாஹு தாலா ஜக்காத்துடைய வசனங்களே அமைச்சிருக்கு. ஃபீ சபீலில்லா என்ற சொற்பிரயோகத்தை எடுத்து ஆராய்ந்து பார்த்து, ஒல் முஅல்லஃபத்து குலூபுஹும், இஸ்லாத்தின் பக்கம் உள்ளங்களை நெருக்குவதற்காக கொடுக்கின்ற பங்கு. எங்கள் சாதாரண பாஷையில புதிய முஸ்லீம் சொல்லுவோம். இந்த மாதிரியான சொற்பிரயோகங்கள் அல்லாஹு தாலா ஆக்கி வைத்தது எல்லா சமூகங்களுக்கும் எல்லா வகையான நிலங்களுக்கும் பொருத்தமாக இந்த ஜக்காத் வேலை செய்யும் என்பதற்காகவே. எனவே இந்த ரெண்டும் மிக அழகாக நிறைவேறும், சமூக நலனும் வளரும், தனி மனிதர்கள் அடிமட்டத்தில் வாழக்கூடிய தனி மனிதர்களும் நல்ல ஒரு பொருளாதார நிலைக்கு வந்து சேருவார்கள். எப்ப ஜக்காத்தை மிகச் சரியாக நாங்க சேகரித்து மிகச் சரியாக விநியோகிக்கிறோமோ அப்ப அது நடக்கும். எனவே அல்லாஹ் சொன்னான், ஒலாக்கின்னல் பிர்ர, நன்மையான காரியம் என்ன என்று சொன்னால், அடுத்ததாக முதலாவது நம்பிக்கை, இரண்டாவது ஒரு முஸ்லிம் தன்னுடைய குடும்பத்துக்கும் தன்னுடைய சமூகத்துக்கும் செலவழிப்பதற்கு நான் பொறுப்பானவன் என்று உணர்வு, மூணாவது இந்த அடிப்படை ரெண்டு கடமையை நிறைவேற்றுவது, அல்லாஹ்வோடு நெருக்கமான தொடர்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தொழுகையை நிறைவேற்றுவது, சமூக நலனுக்கும் சமூகத்தில் அடிமட்டத்தில் வாடுபவர்களை மேலே கொண்டு வாரது போல ஜக்காத்தை விநியோகிப்பது, கொடுப்பது. இது பிர், அதாவது நன்மையின் அடுத்த பகுதி என்று அல்லாஹு தாலா இங்க சொல்லி காட்டு. அடுத்ததாக என்னது நன்மை என்று சொல்வது? அடுத்து என்னண்டா, ஒல் மூஃபூன பிஅஹதிஹிம், தங்களுடைய உடன்பாட்டை நிறைவு செய்பவர்கள். அப்படின்ற என்ன பொருள்? உடன்பாட்டு என்று சொல்வது குர்ஆனுடைய கண்ணோட்டத்துல, குர்ஆன்ல பல இடங்கள்ல வசன வந்த வசனங்கள்ல முன்னுக்கு திரட்டி நாங்க வாசித்தால் இந்த அஹத் என்ற சொற்பிரயோகம், உடன்படிக்கை, ஒப்பந்தம் சொற்பிரயோகம் எதை குறிக்கும்? ஒன்று, அல்லாஹ்வுடன் செய்து கொண்ட உடன்பாடு. என்ன உடன்பாடு? நாங்க அல்லாஹ்வோட ஈமான் கொண்டோம் என்று சொல்றோம். அப்ப அல்லாஹ் அந்த ஈமானின் விளைவாக எங்களோடு பல உடன்பாடுகளை செய்திருக்கிறார்.
நான் உங்களுக்கு சுவர்க்கம் தருகிறேன், நீங்க இன்னின்ன வேலையெல்லாம் செய்யுங்க என்று அல்லாஹ் உடன்பாடு செய்திருக்கிறார் எங்களோடு. எனவே அந்த அல்லாஹ்வோடு செய்து கொண்ட உடன்பாட்டை சரியாக நிறைவேற்றுவது ஒரு கருத்து. இரண்டாவது கருத்து, தனி மனிதர்கள் தங்களுக்கிடையே செய்யக்கூடிய உடன்பாடு, பல வகையான உடன்பாடு, வியாபார ஒப்பந்தமாக இருக்கும், குடும்ப ரீதியான திருமணத்தோடு சம்பந்தப்பட்ட ஒப்பந்தங்களாக இருக்கும், இப்படியான பல வகையான ஒப்பந்தங்களாக இருக்கும், எத்தனையோ வகையான ஒப்பந்தங்களாக இருக்கும். ஒரு ஆட்சியாளன் அந்த ஆட்சிக்குட்படுபவர்களோடு செய்கின்ற ஒப்பந்தமாக இருக்கும். குர்ஆனுடைய கருத்துப்படி, ஹதீஸுடைய கருத்துப்படி ஆட்சியாளனுக்கும் அந்த கீழே இருக்கிற பொதுமக்களுக்கும் இடையில் இருக்கிற தொடர்பு என்னது? அக்குது, ஒரு உடன்பாடு என்றுதான் குர்ஆனுடைய கருத்து, ஹதீஸுடைய கருத்து, அதிலிருந்து பெற்ற இமாமுடைய கருத்து. இன்னல் இமாமத்த அக்துன், இமாமத் என்பது, தலைமைத்துவம் என்பது, அரசியல் தலைமைத்துவம் என்பது ஒரு உடன்படிக்கையாகும். இப்ப நாங்க ஓட் பண்றோம், என்ன சொல்றோம்? இந்த குறிப்பிட்ட தலைவர் சொல்றோம், நாங்க உங்களை தலைவரா ஏற்றுக்கொள்றோம், ஆனா நீங்க இதெல்லாம் எங்களுக்கு செஞ்சு தரோம், அப்பதான் நாங்க உங்களை தலைவராக ஏற்றுக்கொள்றோம். எனவே இது ஒரு ஒப்பந்தம். இந்த ஒப்பந்தமும் சேர்ந்து இதுக்கெல்லாம் அடங்கும். கடைசியா சமூகங்களுக்கிடையே நடக்கும் ஒப்பந்தம். நாங்களும் சிங்கள சமூகம், நாங்களும் தமிழ் சமூகம், ஏனைய பல்வேறு சமூகங்கள், இந்த சமூகங்களோடு நாங்க ஒப்பந்தங்கள் செய்திருந்தால் அந்த ஒப்பந்தமும் சேர்ந்து இதில் அடங்கும். இதெல்லாம் சேர்த்துதான் அல்லாஹு தாலா ஒல் மூஃபூன பிஅஹதிஹிம் என்ற இந்த வசனத்தினூடாக அல்லாஹ் இதெல்லாம் சேர்த்துதான் இங்க சொல்லி காட்டி காட்டுகின்றான். இந்த உடன்படிக்கை இந்த உடன்படிக்கை என்ன விளைவை ஏற்படுத்தும்? குர்ஆனுடைய பல வசனங்கள்ல உடன்பாடுகளை பற்றி மிக அதிகமாக அல்லாஹ் சொல்லு. சூரத்துல் பக்ரால ஆரம்பத்திலே சொல்லு. எப்படி சொல்றான் அல்லாஹ் தஆலா சூரத்துல் பக்ராவுல இந்த வழிகேட்டுக்குட்படுபவர்கள் பற்றி விளங்கப்படுத்தும் போது உமா யுதில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன், அந்த குர்ஆனின் மூலம் வழி தவறுபவர்கள் உண்மையில பெரும் பாவிகளாகத்தான் இருப்பார்கள். குர்ஆனை படிச்சியும் வழி தவறு என்றால் அவன் கண்டிப்பா ஒரு பாவியாகத்தான் இருப்பான். உமா யுதில்லு பிஹி இல்லல் ஃபாசிகீன் என்று சொல்லி போட்டு யார் அந்த ஃபாசிகீன் சொல்லும்போது அல்லாஹ் சொல்றான், அல்லதீன யக்தஊன மா அமரல்லாஹு பிஹி அன் யூஸல், அல்லாஹ் எவற்றையெல்லாம் இணைத்து வைக்க வேண்டும் என்று சொன்னானோ அவற்றை அவர்கள் உடைப்பவர்கள். இரண்டாவது வயன்குதூன அஹத் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய உடன்படிக்கைகளை முறிப்பவர்கள் என்று அல்லாஹ் தஆலா உடன்பாட்டை சொல்லும் போது அந்த வசனங்கள்ல சொல்லும். பிறகு சூரத்துல் முஃமினூன்ல மூமின்கள் எந்த மூமின்கள் வெற்றி பெறுவார்கள்? கது அஃப்லஹல் முஃமினூன், மூமின்கள் வெற்றி பெற்றார்கள் சொல்லி போட்டு மூமின்களுக்கான பண்புகளை சொல்லிக்கொண்டே வந்த சொல்லிக்கொண்டே வந்து அல்லாஹ் சொன்ன கடைசியாக சொன்ன ஒன்று என்னென்றால், அதுக்குள்ளால சொன்ன ஒரு பண்பு என்னென்றால், வல்லதீனஹும் லி அமானாத்திஹிம் வஅஹ்திஹிம் ராஊன், அவர்கள் தங்களுடைய அமானிதங்களையும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட பொறுப்புகளையும் ஒப்பந்தங்களையும் மிகவும் கவனமாக நிறைவேற்றுவார்கள். இந்த ஒப்பந்தங்களிலும் அமானிதங்களிலும் மிக கவனமாக இருப்பார்கள் என்று அல்லாஹு தாலா சூரத்துல் மூமின். இதே வசனத்தை சூரத்துல் மஆரிஜ்லையும் அல்லாஹ் சொன்ன, சூரத்துல் நஹ்லையும் சொன்ன. நிறைய சூறாக்கள்ல ஒப்பந்தம் நிறைவேற்றுகிற இந்த பிரயோகத்தை நிறைய சூறாக்கள்ல அல்லாஹ் சொல்லியிருக்கு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பந்தத்தை முறிப்பதனை ஒரு முனாஃபிக்கின் பண்பாக சொன்னார்கள். சலாசுன் மன் குன்ன ஃபீஹி கான முனாஃபிக்கன் ஹாலிசன், யார்ட்ட மூன்று விஷயங்கள் இருக்கிறதோ அவன் தூய்மையான முனாஃபிக், முழுக்க முனாஃபிக், அவன் முழுமையான முனாஃபிக், தூய்மையான முனாஃபிக். கான முனாஃபிக்கன் ஹாலிசன். என்னென்ன பண்பு? அதுல மௌலானா ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், இதா வஅத அஹ்லஃப, வாக்குறுதி அளிச்சா மீறுவான். அப்படின்னா ஒப்பந்தம் செய்தால் இன்னின்ன வாக்குறுதி எல்லாம் எழுதி ஒப்பந்தமாக பிசினஸ் ஒப்பந்தம் ஒன்று செய்கிறார், அல்லது அரசியல் ஒப்பந்தம் ஒன்று செய்கிறார், இன்னொரு ஒப்பந்தம் ஒன்று செய்கிறார், எல்லாம் ஏற்றுக்கொண்டு முறிச்சார். இதா வஅத அஹ்லஃப, இது முனாஃபிக்கிட்ட ஒரு பண்பு. இதை துமின கான, அமானிதமாக எதையாவது கொடுத்தால் துரோகம் செய்வார். வைத ஹாசம ஃபஜர், வாய் தக்கம் ஒன்று வந்தால், பிரச்சனை ஒன்று வந்து பேச வேண்டி வந்தால் தூஷணம் பேசுவான். இவன் தான் முனாஃபிக்குன் ஹாலிஸ், ஒரு தூய்மையான முனாஃபிக். தூய்மையான முனாஃபிக்குள்ள ஒரு பண்பு என்னது? இதா வாத அஹ்லஃப், வாக்குறுதி அளித்தால் தீரும். எனவே வாக்குறுதி அளித்தல், ஒப்பந்தம் செய்தல் இஸ்லாமிய கண்ணோட்டத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த நம்பிக்கையும் ஒப்பந்த ஒப்பந்தங்களை நிறைவேற்றுகின்ற நம்பிக்கை இருந்தால்தான், அந்த அமானிதம் இருந்தால்தான் சமூகத்துல நம்பிக்கை இருக்கு, நாணயம் இருக்கு. இல்லாட்டி எப்படி வாழ வேண்டி வரும்? யாரையுமே நம்ப இயலாம இருக்கும். ஒரு ஆளோட நாங்க ஒரு ஒப்பந்தம் செய்ய போனோம், வியாபார ஒப்பந்தம் செய்ய போனால் வெகு தூரம் யோசிக்க வேண்டி வரும், நம்பேலுமா இந்த மனுஷனை? ஒரு ஆளுக்கு ஓட் பண்ண ஓட் படுகுது, ஓட் பண்ண போனால் நம்பேலுமா, இவருக்கு ஓட்டை கொடுத்து செய்வாரா, நம்பி இந்த மனுஷனை அனுப்பேலுமா, அங்க அனுப்பினா உண்மையிலே அவர் சொல்ற மாதிரி நடந்து கொள்வாரா, சந்தேகம். ஏன் காரணம்? இந்த பண்பு இல்லை. இத வாத அஹ்லஃப், அவர் வாக்குறுதி அளித்தால் மீறுற பண்பு தான் சரி கூட, சமூக மட்டங்கள் சரியான கூட. எனவே குர்ஆனுடைய கருத்துப்படி ஒரு பிர் நன்மை ஒரு சமூகத்தில் வளர வேண்டுமாக இருந்தால் இது இன்னொரு ஆக முக்கியமான பண்பு. வல் மூஃபூன பிஅஹ்திஹிம், அந்த வாக்குறுதிகளை உடன்பாடுகளை நிறைவேற்றும் பண்பு அவருக்கு இருக்க வேண்டும். மேல சொன்ன நடத்தைகள் எல்லாம் அதாவது பொருளாதார ரீதியாக சமூகத்தில் ஒரு ஸ்திர நிலையை தோற்றுவிக்கும், தனி மனிதர்களுக்கு மத்தியில் ஒரு நம்பிக்கை ஏற்படும், அடுத்த சமூகங்கள் உடனான நடத்தை நம்பிக்கை நாணயத்தின் அடிப்படையில் இருக்கும். மேல சொன்ன எல்லாத்தையும் நாங்க எடுத்து பார்த்தோம். அப்ப இது ஒரு நல்ல அழகான ஒரு சமூகத்தை தோற்றுவிக்கும். பக்கத்தில் இருக்கிற சிங்களவர்களும் தமிழர்களும் எல்லாரும் என்ன முடிவுக்கு வருவாங்க? முஸ்லீம் ஒரு வாக்குறுதி அளித்தால் ஒரு நாளும் மீற மாட்டான். முஸ்லீமுடைய கடைக்கு போய் ஒரு சாமனை வாங்கினால் அவன் ஒரு நாளும் வாக்குறுதி மீற மாட்டான், பொய்கள் சொல்ல மாட்டான், மிகவும் நாணயத்தோடு நம்பிக்கையோடு நடந்து கொள்ளும். அதே மாதிரி முஸ்லீம்களுக்குள்ளாலே அதே மாதிரி ஒரு நல்ல அழகான சமூகத்துக்கான பண்பைத்தான் அல்லாஹு தாலா சொல்லி இதுதான் பிர், நன்மையான நடத்தை என்று அல்லாஹு தாலா இந்த வசனங்களை சொல்லி. கடைசியாக கடைசி பகுதியில ஒசாபிரீன ஃபில் பஅஸாஇ வத்தர்ராஇ வஹீனல் பஅஸ், இது அடுத்த பண்பு, ஒரு முஸ்லீம் இடத்தில் இருக்க வேண்டிய அடுத்த முக்கியமான பண்பு. இங்க வந்த பஅஸா என்று சொன்னால் கஷ்டங்கள், வறுமை, இதுக்கு சொல்றது பஅஸா என்ற சொற்பிரயோகத்தின் ஊடாக. தர்ரா என்று சொன்னால் நோயோடு சம்பந்தப்பட்ட விஷயம், நோயோடு சம்பந்தப்பட்ட கஷ்டங்களும் துன்பங்கள். வஹீனல் பஅஸ் இந்த யுத்தத்தின் போது வருகின்ற அபாயம். இந்த மூன்று நிலைகளின் போதும், துன்பங்கள் கஷ்டங்களின் போதும், தீங்குகள் அதாவது நோயினால் வரக்கூடிய தீங்குகள், இவற்றின் போதும் பொறுமையாக இருப்பது, நல்ல பொறுமையோடு வாழுவது, இது அடுத்த ஆக முக்கியமான பண்பு. என்ன காரணம்? ஒரு முஸ்லீம் வாழ்க்கையை ஒரு சோதனையாக நினைப்பான். எனவே இந்த உலகத்தில் அவன் ஒரு சொர்க்கத்தை எதிர்பார்க்க மாட்டான். கண்டிப்பா இந்த உலகத்துல பல்வேறு சந்தர்ப்பங்கள் வரும். நல்ல அழகா வாழ்ற சந்தர்ப்பம், துன்பமாக வாழ்ற சந்தர்ப்பம் வரும், நோய்கள் வரும், வறுமையில போய் விழ வேண்டி வரும். இந்த எல்லா சந்தர்ப்பங்களின் போதும் அந்த முஸ்லீம் ஒரு நாளும் பொறுமை இழந்து அல்லாஹ்வை விமர்சிப்பவனாக மாற மாட்டான். பொறுமை இழந்து மன கஷ்டங்களுக்குள் உட்பட்டு சமூகத்தை விட்டு ஒதுங்குபவனாக போக மாட்டான். மனநோய்கள் பிடித்தவனாக மாற மாட்டான். மனக்குழப்பங்கள் உள்ளவனாக மாற மாட்டான். மிகவும் நிதானமாகவும் கவனமாகவும் அவ்வளவு பிரச்சனைகளையும் எதிர்கொள்வான் என்ற உண்மையைத்தான் அல்லாஹ் இங்கு சொல்றான். வஸாபிரீன ஃபில் பஅஸா வத்தர்ரா வஹீனல் பஅஸ். கடைசியா இந்த ஆயத்துல கடைசியாக அல்லாஹ் சொல்றான், உலாயிக்கல்லதீன சதம், இவர்கள் தான் உண்மையை சொன்னவர்கள். அப்படின்னு என்ன கருத்து? நான் ஈமான் கொண்டேன், உண்மை சொன்னாக்கள் இவங்க.
உலாய்க ஹுமுல் முத்தகூன், இவர்கள் தான் தக்குவா உள்ளவர். எனவே தக்குவாவை எங்க பார்க்கணும்? மேல சொன்ன இதுக்குள்ளெல்லாம் பார்க்கணும். எவ்வளவு தூரம் இவர்கிட்ட அல்லாஹ்வோட நம்பிக்கை, மர்மநாட நம்பிக்கை, ஏனைய நம்பிக்கைகள் எல்லாம் படிச்சு விளங்கி மனசுல ஆழமா பதிச்சு வச்சிருக்கிறார் எவ்வளவு தூரம். பிறகு சமூகத்தில் காணப்படுகின்ற அடிமட்டத்தில் வாழ்பவர்களோடு எவ்வளவு தூரம் உறவாக செலவழித்து இவர் வாழ்றார், குடும்பத்தவர்களுக்கு எவ்வளவு தூரம் செலவழிக்கிறார், பிறகு எவ்வளவு தூரம் ஜக்காத்து கொடுக்கிற கவனமாக இருக்கிறார், தொழுகையில் வெறும் தோற்றத்தில் மாத்திரமல்லாமல் தொழுகையை உயிரோட்டமாக தொழுவதில் எவ்வளவு தூரம் இவர் கவனமாக இருக்கிறார், கடைசியாக எவ்வளவு நம்பிக்கையும் நாணயம் உள்ளவராக இருக்கிறார். அடுத்தவரோடு வாக்குறுதி அளித்தால், அடுத்தவரோடு ஒப்பந்தம் செய்தால், வியாபாரத்தில் பலரை பங்காளியாக சேர்த்து கொண்டால், அரசியல்வாதியாக இருந்து சமூகத்துக்கு சேவை செய்ய முற்பட்டால், இந்த எல்லா சந்தர்ப்பத்தின் போதும் எவ்வளவு தூரத்துக்கு அவர் மிகவும் நம்பிக்கையோட நாணயத்தோடு நடந்து கொள்கிறார் என்றது ஆக முக்கியம். இதெல்லாம் தான் உண்மையான நன்மையான விஷயம். வெறும் வெளி தோற்றம் அல்ல. தொடங்கினதே அப்படித்தான். லைசல் பிர்ர அந்த துவல்லு உஜூஹக்கும் திபலல் மஷ்ரிக்கு வல் மக்ரிப், கிழக்குக்கும் மேற்குக்கும் முகத்தை திருப்புவது அல்ல நன்மையான காரியம். வெறும் வெளித்தோற்றம் அல்ல நன்மையான காரியம். இந்த விஷயங்கள் தான் நன்மையான காரியம். அப்படி இருந்தால்தான் உலாய்கல்லதீன சதக்கு, அவர்கள் தான் நாங்கள் ஈமான் கொண்டோம் என்று சொல்வது உண்மை பேசினார். இந்த விஷயங்கள் அப்படியே ஒன்றுமே ஒழுங்கில்லாவிட்டால் உலாய்கல்லதீன கதபு, அவர்கள் பொய் சொன்னவர்கள், உண்மை சொன்னவர்கள் அல்ல. அப்ப தக்குவா உலாய்க்க ஹுமுல் முத்தக்கூன், தக்குவாவை எங்க போய் பார்க்கணும்? இந்த நடத்தைகள்லாம் பார்க்கணும், இந்த நம்பிக்கைகள்லாம் பார்க்கணும். இவன் தக்குவா உள்ளவன் இல்லாதவன். நம்பிக்கை துரோகம் செய்வான், வாக்குறுதி அளித்தால் நம்பிக்கைக்கு மாற்றமாக நடந்து கொள்வான். பிசினஸ் ஒப்பந்தமாக இருந்தால் கண்டிப்பாக நம்பிக்கை துரோகமாக நடந்து கொள்வான். அரசியல்வாதியாக இருந்தால் ஒழுங்கா வாக்குறுதியை நிறைவேற்ற மாட்டான். தொழுகையாளியாக இருந்தால் கவனமான தொழுகையாளியாக இருக்க மாட்டான், விட்டு விட்டு தொழுவான், நேரத்துக்கு தொழ மாட்டான், தொழுகையில எந்த விதமான உயிரோட்டமும் காணப்பட மாட்டாது. ஜக்காத்து கொடுக்கிறதாக இருந்தால் கவனமா கணிப்பிட்டு கொடுக்க மாட்டான். இந்த பண்புகள் தான் அவன் இருக்கிறதாக இருந்தால் அவன் என்ன வெளித்தோற்றத்தை வைத்துக் கொண்டிருந்தாலும் அவன் உண்மையை பேசியவன் அல்ல, தக்குவா உள்ளவனும் அல்ல. எனவே தக்குவா அளப்பதற்கு என்ன வழி? இதுதான் வழி. உண்மையாக அவன் முஸ்லீமா இருக்கிறானா என்பதற்கு என்ன வழி? இதுதான் வழி என்றுதான் அல்லாஹு தாலா இந்த வசனங்கள். எனவே மதிப்புக்குரிய சகோதரர்களே, இந்த அடிப்படையில நல்லவை நல்ல காரியம் என்று சொல்லும் போது இந்த விஷயங்கள் தான் நல்ல காரியங்களை தோற்றுவிக்கும், நட்பணிகளை உருவாக்கும் என்ற உண்மையைத்தான்.